வள்ளுவன் திருவிழாவுக்கு வணக்கம். நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சரிங்களா? உங்கள் பேருங்க?
பிரியதர்ஷினிங்க.
என்ன படிக்கிறீங்க?
Twelfth standard.
சரி, டுவெல்த்து படிக்கிறீங்க. அதனால் வந்து ஒரு திருக்குறளை பற்றி, திருவள்ளுவரை பற்றி நிறைய தெரிஞ்சு வச்சுருப்பீங்க. அந்த டீட்டெயில் உங்களுக்கு சொல்ல முடியுமா? திருக்குறள் இல்லைன்னா திருவள்ளுவரை பற்றி சொல்லுங்கள் பார்க்கலாம்.
திருவள்ளுவர் வந்துட்டு ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறள் எழுதியிருக்காருங்க. அவர் வந்துட்டு நம்மளோட வாழ்க்கை தரம் எப்படி இருக்குது, நம்ம வாழ்க்கையில் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் எழுதியிருக்காரு. அவர் வந்துட்டு கடவுளாக அவதாரம் எடுத்து வந்திருக்காரோ இல்லை என்னன்னு தெரியல, கவ கடவுளாக தான் அவதாரம் எடுத்து வந்திருப்பார் போல். அவர் வந்து நம்மளோட வாழ்க்கை தரத்தை எப்படி இருந்தால் ஃபுல் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறளையுமே எழுதியிருக்கார் எழுதியிருக்காரு. அவர் வந்துட்டு நம்ம அவரோட திருக்குறள் பத்து திருக்குறள் இருந்தாலே போதும், அவரோட திருக்குறளை வச்சு நம்ம வாழ்க்கையை வாழ்ந்துடலாம். அவர் எழுதின திருக்குறளில் ஒரு பத்து திருக்குறள் நான் சொல்கிறேன்.
உங்களால் பார்க்காம சொல்ல முடியுமா திருக்குறளை?
பார்க்காம ஒரு அஞ்சு திருக்குறள் சொல்லலாம்.
சரி, பரவாயில்ல. சரி, நீங்கள் பார்த்தே சொல்லுங்கள், ஆனால் தப்பு இல்லாமல் சொல்லணும், சரிங்களா?
ஐயையோ, அலாட்டாய்க்கடா அலாட்டாய்க்க.
சரி, நீங்கள் பார்த்தே சொல்லுங்கள், எத்தனை குறள் படிக்கிறீங்கன்னு பார்க்கலாம்.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபக ஆதிபகவன் முதற்றே உலகு.
ஏன்
கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவான் நற்றாள் தொழார் எனின் மலர்மிசை ஏகினார் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலனடி சேர்வ சேர்ந்தார்க்கு வேண்டும்
சபா, இப்பவே கண்ணை கட்டுது.
இடுப்பை இல. இலர்சேர் இருவினைய இணைவினையும் சேரா இறைவன் பொருள்சேர் புகழ்புரிந்தார் மாட்டு. பொறிவாயில் ஐந்த ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழு ஒழுக்க நெறிநின்றார் நீடு வாழ்வார். தனக்குவமை இல்லாதான் தாள்சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மற்றால் அரிது. அறவழி ஆந்தானின் தாள்சேர்ந்தார் கல்லால் பிறவழி நீந்தால் அரிது. கோளில் பொறியின் பொறியின் குணமிலவே எண்குணத்தான் தாளை வணங்குதலால். பிறவிப் பெருங்கடல் நீந்துவார் நீந்துவார் நீந்தார் இறைவன் அடி சேராதார்.
என்னப்பா லோக சந்தோஷம் தானே? நன்னா இருந்த மனுஷன் இப்படி பண்ணிட்டியே. என்ன அப்படி பண்ணிட்டியே?
அவ்வளோதானா? அதுக்கு மேலே படிக்க முடியலையா? சரி, பரவாயில்ல, ஓகே. இந்த அளவுக்கு படிச்சிருக்காங்க இவங்க. வந்து மறுபடியும் நான் இவங்களுக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணுறது என்னென்னா, மறுபடியும் இவங்க பார்த்து படிச்சிருக்காங்க, பார்க்காமையும் வந்து சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்போ நான் சொல்லிட்டு போகிறேன். அடுத்த நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து இவங்க பார்க்காம ஒரு இருபது குறள் சொல்லுவாங்கன்னு என்னோடய நம்பிக்கையில் நான் சொல்கிறேன். அவங்க அதை இப்போ பின்பற்றுவாங்கன்னு நினைக்கிறேன். சரி, ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, நன்றி, thank you.
Thank you.